Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரங்கூன் மல்லினாலே ரொம்ப அழகு இல்லையா? இதில் வந்து ஒற்றை இதழும் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது வந்து சிங்கிள் பெட்டல். இதே மாதிரி இதே செடியில் அடுக்கும் கூட இருக்குங்க, நம்மக்கிட்டேயும் இருக்குது. இந்த வீடியோலேயும் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரங்கூன் மல்லி ரெண்டு, அதாவது ரெண்டு வகை ரங்கூன் மல்லியுமே எப்படி வளர்க்கலாம், என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இது சீசன்லாம் கிடையாது, எல்லா சீசன்லேயுமே பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து கொடி வகை. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கணுன்னாலும் செடி மாதிரி வளர்க்கலாம். இது ரொம்ப அழகான பூக்கள் கொண்ட செடிங்க. இதை ரங்கூன் க்ரீப்பர், ரங்கூன் மல்லி இந்த மாதிரி சொல்லலாம். இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டு, பட்டர்ஃப்ளைஸ் இது மாதிரிலாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி செடிகள் வளர்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் வந்து ஈவினிங் தான் மலருதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பூ வந்து மொட்டுலேருந்து மலர்றது வந்து ஈவினிங் டைமில் நல்ல வாசமாக இருக்கும். அந்த டைமில் இந்த செடி பக்கத்தில் போனாலே ரொம்ப வாசம் அதிகமான பூச்செடி இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இது வந்து இப்போ தான் செடி வாங்கி வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக பூத்துருக்கு. இதுதான் அடுக்கு ரங்கூன் மல்லி. பொதுவாகவே இது வந்து மல்டி கலர்ஸில் வரும். அதாவது மொதல் பூக்கும் போது ஒயிட் கலரில், அதுக்கப்புறம் லைட் பிங்க்கில், அதுக்கப்புறம் டார்க் பிங்க்குன்னு மாறிடும். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு. இந்த செடி பூத்து முடித்த உடனே ஒரு வாட்டி ப்ரூனிங் பண்ணிங்கன்னா நிறைய துளிர்கள் வரும். துளிர்களில் எல்லாத்துலேயுமே வந்து மொட்டுக்களும் பூக்களும் நிறைய வரும். ஒவ்வொரு இலைக்கு இடையிலையும் உங்களுக்கு மொட்டுக்கள் பூக்கள் நிறைய வரும். நல்ல புஷ் பிளான்ட் மாதிரியும் ட்ரை பண்ணலாம் அந்த செடியை கட் பண்ணி. இதுக்கு வந்து கார்டன் சாயில்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட்டு, கார்டன் சாயிலு, கம்போஸ்ட், ஏதாவது கம்போஸ்ட் இந்த மாதிரி நம்ம சாயில் மிக்சிங் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட கொஞ்சம் ரெட் சாயிலும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டைரக்ட் சன்லைட் வேணும். நல்லா டைரக்ட் சன்லைட்டில் நம்ம வளர்த்தோன்னா அந்த செடி நல்லா பூக்கும். இந்த செடிக்கு என்ன சத்துக்கள் கொடுக்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து போன் மீல் இருக்கு இல்லையா, போன் மீல், ஏதாவது ஃபெர்டிலைசர், இல்லைன்னா நம்ம பனானா சாப்பிட்டுட்டு அதை பீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த தோல் இருக்கு இல்லையா, பனானாவோட தோல், அதை வந்து நல்லா காய வச்சு அது பவுட்ரு பண்ணி நம்ம போடலாம். இல்லைன்னா முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணி போடலாம். பூக்கள் நிறைய கொத்து கொத்து கொத்தா மொட்டுக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த உரங்கள் வந்து மாதம் ஒரு தடவை நம்ம வந்து கொஞ்சம் மண்ணை சுற்றி கிளறி விட்டு கொடுத்தா போதும். நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கும் போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உடனடியாக உங்களுக்கு காட்டும். Thank you friends.